சரவே அருளா பிறக்கப்பட்டவன் என்னைத்தான் வீர காவலா
வா ஐயாவே, என்ன சோத்து அனுப்பிடுவோம் போலவா.
காவலனே காவலனே காவலனே
ஐயா அவரு பண்ண
காவலனே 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 அடிக்க வழி போட்டு காவலனே காவலனே. அடி வாங்க கூடாது, பார்க்கக்கூடாது.
இப்ப என்ன அடிக்கலான்னு நீ பாக்குற, என்ன அடிக்கலாம் தானே வா, என்ன அடிக்க தானே இரு, என்ன அடிக்கலாம் தானே போற.
இல்ல இல்ல, ஏண்டா நாட்டுக்கு அரசன்
வா இங்க வாயா.
சொல்லு.
நல்லவங்களுக்கு தாலி கட்டணும், நான் அடிக்க மாட்டேன் சத்தியமா.
அப்ப நான் தேவடியா தாலி கட்டணுமா?
நான் அப்படி சொல்லல, நீ நல்லவங்களுக்கு தானே தாலி கட்டிக்கிற.
நீ எப்படி சொல்ற? இல்ல ஊர வாசம் அடி துணி துணி கட்டணுமா?
அது ஏன் கட்டத்துக்கு டைம் கொடுத்துட்டு வரணும்? நீ நீ வரைய வெளியே என்கிட்ட சொல்லிட்டு வரணுமா இல்லையா?
ஏய் ஏய் காவலா, எதற்காக வந்திருக்கோம் தெரியுமா? ஏய் நான் வந்து இவ்வளவு நேரமாவது வருவதற்கு ஏன் காலதாமதம்?
என்னைய
உன்னைத்தான் நான் கேட்டேன்.
ஐயோ ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவான் ஏதுன்னு சொல்லுவான், எப்படி போறது?
சொல்லாத எப்படி போறது? சொல்லு.
சரி வாமா.
ஆ
வா.
சொல்லு.
எங்க அம்மாக்கு பாரு, எங்க அம்மா ஒரு மென்டல் மாதிரி.
உங்க அம்மா உங்க அம்மா மென்டலா நல்லா இருக்கிறாங்களா?
ஆமா,
அவங்க போய் மென்டல் நன்றா ஏ சொல்லு.
அது நீ உக்காரான். எங்க அம்மா ஒரு மென்டல் மாதிரி, எங்க அம்மா ஒரு பைத்தியம் மாதிரி, எங்க அம்மா ஒரு இது மாதிரி, நீ சொல்ற கேப் மாதிரி.
ஆ ஆ யாரை போய் கேட்பாரு?
இன்னும் சொல்ல உக்காரு.
ஆ ஆ
எங்க அம்மா என்ன பண்ணிச்சு, எனக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு சென்னையில போய் பொண்ணு பார்த்துச்சு.
ஆ சின்னையா சென்னையா?
அப்படி போவாங்களே எது ஊர் பக்கமா, ஆ அதில் போய் பொண்ணு பார்த்துச்சு.
சென்னை. ஆ ஆ ஆ செங்கல் ஓட்டியா?
ஆ பார்த்துட்டு என்னை கூட்டிச்சு. நான் என்ன பண்ணேன், துபாயில் செங்கல் லோடு ஓட்டின்னு இருந்தான். ஆ லோடு செங்கல் லோடு ஓட்டின்னு இருந்தான்.
ஆ ஆ
எங்கள் அம்மா என்ன ஃபோன் பண்ணி கூப்பிச்சு, பையா பையா இது மாதிரி உனக்கு பொண்ணு பார்த்துட்டா சீக்கிரம் கிளம்பி வாடான்னு என்னை கூப்பிட்டுச்சு.
ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், செங்கல் லோடு ஓட்டுறத பாதியில நிறுத்திட்டு அம்மா கூப்பிட்டுச்சேன்னு சொல்லிட்டு நான் மாட்டேன் மொதல் வண்டியாக வண்டி தான் வீட்டு கடாச்சு கல்யாணத்துக்கு போய் போச்சு பண்ணிட்டு வந்துடும்ட்டு வேகமாக கிளம்பி அங்கேருந்து வந்துட்டேன்.
நிறுத்திட்டு ஆ பாலே.
ஆ ஆ வந்தால் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, கல்யாணம் ஆக போகுது, அதனால கையும் ஓடல காலும் ஓடல, நான் குழப்பி கிடக்குறேன்.
ஆ எதுக்கு? ஆ பொண்ணை பாத்தியா?
ஆ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சரி மச்சான் எனக்கு ஃபோன் பண்ணி எல்லாரும் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி என் ஃப்ரெண்டுக்கு சொன்னேன், மச்சான் மச்சான் இந்த மாதிரி எங்கள் அம்மா சென்னையில் பொண்ணு பாச்சு, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் மூணு நாள் நீ வந்துடுறான்னு சொல்லிட்டு அவன் கூட்டம் அவனான்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மச்சான் மச்சான் சென்னையில் இருக்கிற பொண்ணெல்லாம் தாலி கட்டாத, அவளுங்க குடும்பத்தை மதிக்க மாட்டாளுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான்.
ஆ அடாடாடா உன் மச்சான்.
எப்போ என்னடா இது, நம்ம குடும்பத்தை மதிக்க மாட்டாங்க, நம்ம அம்மாவை தூக்கி போட்டு மிதிப்பாளுங்க பழுகுது அப்படின்னு எனக்கு அங்கே பயம் வந்து போச்சு.
ஆ ஆ எதுல பாருங்க, எதுக்கு இல்லாத வந்துருக்கீங்கடா.
அதில் பாருங்க, நீ எதுலையும் பார்க்க சொல்ல உக்காரு. ஆ அப்படி சொல்லிட்டு பாரு.
ஆ சொல்லு. ஆ ஆ நீ போன உங்க அம்மாட்ட.
நான் என்ன பண்ணேன், எங்கள் அம்மாட்ட போனேன். எம்மா எம்மா, ஆமாம் நான் தான் போவேன், நீயா போவ சொல்லும் போது கேட்டு உக்காந்து சும்மா கேள்வி எல்லாம் இது பண்ணி உட்காந்து.
ஆ என்ன என்ன?
இந்த மாரி நான் எங்கள் அம்மாட்ட போனேன்.
ஆ ஆ
எங்கள் அம்மாட்ட போனோன்னே எங்கள் அம்மா நான் சொல்லிச்சு, எம்மா அம்மா இந்த மாரி சென்னையில் இருக்கிற பொண்ணெல்லாம் பார்த்தா இந்த மாதிரி குடும்பத்தை மதிக்க மாட்டாங்களாம், ஆ ஆ அந்த மாதிரி சொல்கிறாங்க, கிராமத்துலேயே பார்த்து பொண்ணு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொன்னான்.
ஊர் உலகத்தில் பேசுறாங்க. ஆ ஆ
எங்கள் அம்மா என்ன படிச்சு, சரி விட்றா, உனக்கு கிராமத்தில் தானே பொண்ணு வேணாம், நீ வேலைக்கு போடான்னு திருப்பி துபாய்க்கு செங்கல் லோடு எடுத்துட்டு கிளம்பிட்டான்.
ஆ மறுபடியும் போற.
போய் லோடு இறக்கிட்டேன். திருப்பி வந்தால் திருப்பி துபாய்க்கு ஏற்றிட்டு கிளம்பிட்டேன் லோடு.
ஆ
திருப்பி எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுது மூணு நாளில், தம்பி தம்பி நீ கிளம்பி வா, நான் கிராமத்து பொண்ணவே பார்த்துட்டேன் அப்படின்ட்டு என்னை கூப்பிடுது.
ஆ ஆ
கிராமத்து பொண்ணை பார்த்துச்சே, நம்ம போய் இன்னைக்கு தாலி கட்டுவோம்னு சொல்லிட்டு நானும் கிடுக்கிட்டுன்னு போனேன்.
ஆ
போன உடனே பொண்ணு ரெடியாக இருந்து தாலியை கட்டிட்டேன்.
தாலி கட்டிட்டியா?
தாலியை கட்டிட்ட உடனே பாரு, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அப்படியே அப்படியே போட்டு குழப்பி கிடக்குறேன்.
ஆ புது கை. அதான்.
ஏன் நைட்டு முதல் இரவாச்சே, குட்டின்னு ஆயிரத்தி பொட்டாட்டிய அப்படின்னு போட்டு குழப்பி கிடக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ மூணு வேளை பல் விளக்குறேன், மூணு வேளை சுத்து கழுவுறேன், மூணு வேளை வாய் கழுவுறேன்.
புது மாப்பிள்ளையாச்சே.
ஆ புது மாப்பிள்ளையாச்சே, நைட்டு போய் என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்றது ஒன்றும் புரியல.
ஆ ஆ
ஒரு பன்னெண்டு ஒரு மணி ஒரு ஒரு நல்ல நேரம் பார்த்து என் பொண்டாட்டி கதவு திறந்து அப்படியே இந்த வாரத்து கலையை வச்சு இப்படி உள்ள வந்தான்.
உன்னை பார்க்க.
ஆ
நான் முன்னாடி உள்ள உக்காந்துங்கிறேன், கதவு சாத்திக்கின்னு.
ஆ ஆ
அவ கதவு திறந்துன்னு வந்தா பாரு, நான் உள்ள உக்காந்துங்கிறேன். அவ கதவு திறக்கிறதுக்கும் எனக்கு போன் வர்றதுக்கும் சரியா இருந்தது.
ஆ என்ன போனேன்?
எனக்கு அந்த நேரம் பார்த்து போன் அடிக்குது. என்னடா இப்ப அந்த நேரம் பார்த்து நம்மளுக்கு லாட்டரி கீட்டி எதுனா அடிச்சிச்சோன்னு சொல்லிட்டு அந்த போனை போய் எடுக்க போன கொள்ள துபாயிலேருந்து ஓனர் ஃபோன் பண்றாரு.
ஆ ஆஹா ஆ
என்னன்னு பண்றாரு, இந்த மாரி இந்த மாரி செங்கல் லோடு உன் வண்டி தான் மொதல் வண்டியா நிக்குது, நீ வந்து அதை இறக்கி விட்டு போ அப்படின்றாரு.
ஆ நீ எடுத்தாலும் மற்ற வண்டி போவோம்.
ஆ எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா பண்றது ஏதுடா பண்றதுன்னு அப்படியே போட்டு போய் நடக்கிறேன்.
ஆ ஆ பிறகு ஆ
ஆ என்னம்மா என் என் மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு.
ஆ ஒரு பொண்டாட்டி
எப்படி தொங்கல் விட்டு போச்சு? ஊரு உள்ள போய் நீ எப்படி இறங்கணுன்னு அங்க கோழிக்கறி போடுறாங்களா சாம்பார் போடுறாங்களான்னு சாம்பார் போட்டா எப்படி உன் மூஞ்சி தொங்கல் விட்டு போகுது ராசா, அந்த மாதிரி எனக்கு தொங்கல் விட்டு போச்சு.
ஆ ஏண்டா?
என் பொண்டாட்டி என்னை பார்த்து கேட்குறா, ஏன் உன் மூஞ்சி இது மாதிரி இருக்குது, இன்னைக்கு முதல்ல இருந்தாலும் கொஞ்சமாச்சு சந்தோஷமா இருக்கிறதான்னு என் பொண்டாட்டி என்னை கேட்குறா.
ஆ ஆ
நான் என்னன்னா, ஏம்மா அம்மா இது மாதிரி லோடு இறக்கிறதுக்கு வர சொல்றாங்க, என்ன பண்ணுறது எது பண்ணுறது தெரியலடி, அது முக்கியமா இது முக்கியமான ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி சொன்னான்.
ஆ
என் பொண்டாட்டி பாருங்க உத்தமிங்க, என் பொண்டாட்டி உத்தமி, என் பொண்டாட்டி பத்தினி.
சொன்னேன். ஆ அப்போ உன் பொண்டாட்டி உத்தமி, உன் பொண்டாட்டி உத்தமி எங்க பொண்டாட்டி தேடியாவா சொல்லு.
நான் சொல்லலையே அப்படின்னு உன் பொண்டாட்டி தேவையான கூட இருக்கலாம், நான் சொல்லல அப்படின்னு.
டேய்
என் பொண்டாட்டி பத்தினி தன்மையை பாருங்க. அதுல அவ என்னன்றா, ஏங்க ஏங்க நீ போய் வா, ஏன்னா ஆத்து தண்ணி இது என்ன குளத்து தண்ணி தானே, எப்போ வேணா முண்டு குடிச்சிக்கலாம், இது என்ன ஆத்து தண்ணி இது அடிச்சு மூட போகுது அப்படின்னு என் பொண்டாட்டி சொல்றா.
ஆ ஆ ஆ ஆஹா பலே பலே.
என் பொண்டாட்டி பத்தினி என்ன சொல்ற, உன் பொண்டாட்டி தேவையா சொல்லுவா? சொல்ல மாட்டா, அவ எனக்கு தெரியும், அவ தேவையா தெரியும்.
ஏய் இன்னைக்கு அடிக்க கூடாது.
கேளுங்க, இந்த மாதிரி சொன்னா பாரு, நான் கிடுக்கிட்டுன்னு போனா போய் செங்கல் ரோடு இறக்கிட்ட மூணு நாள் கழிச்சு வரேன், இன்னைக்காவது பொண்டாட்டி ஒரு வழி ஆக்கிடணும்.
அடடா முன்னாள் சென்னு.
ஆ மூணு நாள் கழிச்சு வரேன்.
ஆ ஆ
நான் என் முத போகும்போது என் மூஞ்சி தொங்கல் விட்டு இருந்துட்டு, நான் செங்கல் ரோடு இறக்கிட்டு வரேன், என் பொண்டாட்டி மூஞ்சி தொங்கல் விட்டு போயிட்டு.
ஆ ஏன்டா?
ஏன்னு கேளாம், நீ ஏன்டா அம்மா அதிர்ச்சி ஆகுறிய?
ஆ ஆ ஆ
ஐயோ வாங்கி வைக்கிறது வந்து வந்து கூட போறடா.
சொல்றா.
இந்த மாரி என் பொண்டாட்டி மூஞ்சி தொங்கல் விட்டு போய்க்குது, என்னடி உன் மூஞ்சி தொங்கல் விட்டு போய்க்குது, இன்னைக்கு இன்னைக்கு வேலை தீர்த்தலாண்டி இரு அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி சொல்றான்.
ஆ ஆ
அவன் ஏங்க ஏங்க நான் வீட்டுக்கு தூரம், என்னால் இன்னைக்கு எதுவும் பண்ண முடியாது அப்படின்றா என் பொண்டாட்டி.
ஆ
நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், கல் மேலே கல் வச்சு கூட நசிக்கலாம் பழுது, ஒன்றும் பண்ண முடியல.
ஆ ஆ
நான் மட்டும் என்ன பண்ணேன், அப்படியே போய் எதிர் விட்டு மூணே மாவட்ட தின்ன மேலே உக்காந்தேன்.
ஆ
உக்காந்த உடனே என் பொண்டாட்டி ஒரு இரநூறுபாய் எத்தனை கிடு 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 கிடுன்னு என்கிட்ட வந்தா.
ஆ
ஏங்க ஏங்க ஒன்றும் ஒன்றும் மனசு சஞ்சல படாத, இந்தா இதுல ஒரு நூறு ரூபாய் எடுத்தும்போது ஒரு கோட்டை கிட்ட வாங்கி சாப்பிட்டு, சாப்பிட்ற வாங்கி குடி, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சோறு கிட்ட வாங்கி துண்ணு, இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய் இருக்குது, இந்த ஐம்பது ரூபாய் எடுத்து போய் அவங்க சந்தோஷமா இருந்துட்டு வான்றாங்க என் பொண்டாட்டி.
ஆ ஆ அடா
எந்த பொண்டாட்டி இனிமேல் சொல்லுவா?
சொல்ல மாட்டான்.
எந்த பொண்டாட்டினா ப படுக்கையில போய் பங்கு கொடுப்பாளா?
ஆ உத்தமி தாண்டாவ.
எதுல வேணா பங்கு கொடுத்துருவா. கறி குழம்பு வச்சுனா கூட அம்மா கறி ரவை கறி குழம்பு கொடுனா கொடுத்துருவா.
ஆ ஆ ஆ
படுக்கையில பங்கு கொடுப்பாளா? என் பொண்டாட்டி சொல்றாங்க, நூறு ரூபாய்க்கு சோறு சா கோட்டை வாங்கி சாப்பிடு, ஐம்பது ரூபாய்க்கு சோறு சாப்பிடு, வகுத்துக்கு திருப்தியா, மீதி ஐம்பது ரூபாய் எடுத்து போய் அப்படின்னா சந்தோஷமா வந்துட்டு வா.
ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், இதாண்டா நம்மளுக்கு சாக்கு கேச்சு போச்சுடான்னு நினச்சிக்கினேன்.
ஆ
போய் வேற ஒருத்தி கூட சந்தோஷமா வந்துட்டு வரேன்.
ஆ
என் பொண்டாட்டி வாசப்பிள்ளே உக்காந்துங்கிறான், யார் கூட போய் சந்தோஷமா வந்துட்டு வந்தான்னு கேட்கறதுக்கு உக்காந்துங்கிறா போல.
ஆ
நான் வந்து சொன்னேன், ஏமா ஏமா இது மாதிரி எதிர் விட்ட முனேமா கொடுத்தான் போனேன், சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஓஹோ. ஆ ஆ ஆ
எவ்வளோடா கொடுத்தான்னு கேட்டான், ஐம்பது ரூபா கொடுத்தான்னு கேட்டான்.
ஆ ஆ ஆ உன் பொண்டாட்டி.
ஐம்பது ரூபாயா கொடுத்த, ஆட பொட்ட ஆட புறம்போக்கு, ஆ என் முன்னாடி அவன் மாட்டும் இறங்கி கேட்க கேட்க ஆரம்பிச்சிட்டா.
ஆ எதுக்குடா?
என்னத்துக்கு கேட்கறா? என்னடா இவ்வளே காசு கொடுத்து போய் வாங்கினவ கம்முன்னு உட்காந்துறான்டா. என்னடா உனக்கு இவ்வளே காசு கொடுத்து போய் வாங்கினவ திடுதிப்புன்னு என்னடா நம்மளை கேள்வி கேட்கறான்னு பார்த்தா எனக்கே ஒரே ஆச்சரியமாகி போச்சு.
ஆ ஆ ஆத்திரம்.
ஆ ஆச்சரியமாகி போச்சு.
ஆ
நான் போய்க்குங்களா என்னடா இவ்வளோ காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டு நம்மளை மாரி திட்டிங்கிறாளே. ஏன்டா பொட்டை, அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான் முப்பது ரூபா தான் கொடுத்துட்டு போவான், நீ ஏன்டா எடுத்து போய் ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு வந்த?
ஆ ஆ
நீ என் பொண்டாட்டி என்ன கேட்கறான்?
எப்படி அவருக்கு உத்துமு உன் பொண்டாட்டி?
என் பொண்டாட்டி பத்தினி, உன் பொண்டாட்டி மாதிரி கிடையாது.
ஆ உன் பொண்டாட்டி முப்பது ரூபாய்க்கு வந்து அவ பத்தினி.
என் பொண்டாட்டி பத்தினிங்க கேட்கறான், அப்படியே கேட்கறான்.
ஆடி ஆடி கட்டணும்.
அவன் பொண்டாட்டி அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான் முப்பது ரூபா தான் கொடுத்துட்டு போவான், நீ ஏன்டா போய் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போனேன்னு கேட்கறான்.
ஆ இருபது அதிகமா கொடுத்துக்கிறிய
இருபது ரூபா அதிகமாக கொடுத்துக்கிறேன்னு சண்டை எங்களுக்குள்ள.
எவ்வளோ?
அங்க விட்டத்தான் இங்க வந்து நிக்கிறது.
ஏய், அந்த கதையத்தை சபையில் சொல்ற நக்கு மேல பூ. ஏய் காதலா, இது எந்த நாடு?
நீ கேள்றா பாடு.
யாருடா பாரு?
சரி விட்றா.
எடுக்க கூடாது பாரு. ஏண்டா?
நீட் நல்லா இருக்குங்க இது. ஏங்க இது நீட் நல்லா இருக்குது.
ஏய், மகத தேசம் அல்லது கிரிவர்த்தனாபுரி அழகினால் சூழப்பட்ட இடம்.
ஆ மகத தேசம். ஆ கிரிவர்த்தனாபுரி. ஆமா.
இந்த இடத்துக்கு சொந்தக்காரன் யார்?
ம் யா ஆ
ஏய், உனக்கு எத்தனை அம்மா எத்தனை அப்பா?
எனக்கு ஒரு அம்மா தான், ஒரு அப்பா தான்.
உங்க அம்மா பேரு உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா பேர் சேகர், எங்க அம்மா பேர் அம்மு.
ஆ, எந்த சர்வேசன்னனுக்கு எத்தனை தாய் தெரியுமா?
ஆ ஆ எத்தனை தாய்?
ஏய், எங்க அப்பா மரகதமாமன்னா.
ஆ ஆ உங்க அப்பா மரகத மாமன்னா?
எனக்கு மூணு தாய்.
ஐய், உங்க அப்பா சரியான வேலைக்காரன் உங்களுக்கு.
என்னது?
மூணு இடத்துல வேலை செஞ்சுக்கிறான்.
யாரு?
மூணு இடத்துல வேலை செஞ்சு
ஏய், மூன்று பேர் எனக்கு தாய்.
மூணு பேரா?
ஆ, என்னுடைய தந்தைக்கு இரண்டு தாய்.
ஐ எப்படி மூணு பேர் தாய்? ஆ ஓ, ஒரு அம்மாவை கட்டினோன்னு ஒரு அம்மா சேர்த்துட்டோன்னே இன்னொரு அம்மாவை கட்டினாரு, இன்னொரு அம்மா சேர்த்துட்டோன்னே இன்னொரு அம்மா.
இல்லை இல்லை, கற்பனை பொற்பணி என்று இருவரையும் திருமணம் செய்தார்.
ஆ கற்பனை பொற்பணின்ட்டு ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சாங்க.
வெகுகாலமாக குழந்தை ஆ, சண்டகாம வருகிற சொல்லக்கூடிய சண்டகாசி மாமன் ஒரு மாங்கனி கொடுத்தார்.
புள்ளியே இல்லை. ஆ ஆ ஆ
அந்த மாங்கனியை கொண்டு வந்து அதை பிளக்க கூடாது, அப்படியே உண்டால் குழந்தை உண்டாகும்.
ஆ ஆ ஆ
ஆனா அவர்கள் பிளந்து விட்டார்கள்.
ஆஹா பிளந்து மறைந்து விட்டார்கள்.
இரு பிளவாக பிளந்து இருவரும் அழிந்து விட்டார்கள். பிறந்த குழந்தை எப்படி வந்தது?
ஆ இரண்டாக பிறந்து விட்டது, பாதியாக பிறந்து விட்டது.
பாதி பாதியாக பிறந்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு கை ஒரு கால் அப்படி என்று பிறந்த குழந்தையை காட்டிலே வைத்திருக்க கூடாது என்று நாகா தந்தி என்று சொல்லக்கூடிய காட்டிலே வீசி எறிந்து விட்டார்.
ஆ அட கடவுளே.
அந்த இடத்தில் உலகம் போற்றம் அன்னை சரதேவி எடுத்து இரு பிளவாக இருந்த குழந்தையை ஒன்றாக சேர்த்து இந்த சந்த நாகா சந்திலே கிடந்த குழந்தைக்கு சந்த சரசந்த
ஆ ஆ ஆ ஆ சரதேவி. ஆ ஆ ஆ சராசந்த.
என்ற பெயரை சூட்டியவர் என் தாய் சரதேவி.
ஆ ஓ, அதனால அவங்க மூணாவது அம்மா.
ரெண்டு பேரும் சொத்தார்கள்.
கற்பிணி பொற்பிணி உங்களை பெத்தாங்க.
அதை உண்டாக்கியவர் யார்?
ஆ அந்த இரு பிளவா இருந்த குழந்தைய ஒண்ணு ஆக்கி அவங்க பேர் வச்சதுனால அவங்க மூணாவது அம்மா.
என்னுடைய சரதேவி. ஆ
ம்
புஜபல பராக்கிரமம் இருந்தாலும் என்னுடைய தாய் இருவருமே மாண்டு விட்டார்கள்.
இருக்கிறது. ஆ ஆ மாண்டு விட்டார்கள்.
ஆனா சரதேவி தாயார் என்னை வளர்த்தாளாக்கியிருக்கிறார்.
ஆ வளர்த்தாளா இருக்கிறார்.
இந்த நாம் அம்மா பார்க்கலாம் கற்பூரம்.
ஆ.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஐந்தெழுத்தானே அம்மா, ஐந்தெழுத்தானே ஓரெழுத்துருவமாய் அரங்கோடு நின்ற காளியும் நீ காளியோ. நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நான்கு கலைதான் கொண்டவளும் நீ கொண்டவளும். அம்பாள் கருணை புரிவார். ஓம் ஜெகதம்பாள் கருணை புரிவார். அம்பாள் கருணை புரிவார். ஓம் ஜெகதம்பாள் கருணை புரிவார். ஓம் சக்தி அம்மா கருணை புரிவார்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம்.
ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம்.